வில்வமரத்துப்பட்டியில் குடியிருப்புகளுக்குள் புகுந்த வெள்ளம், MLA எட்டிக்கூட பார்க்கவில்லை என கிராம மக்கள் புகார். தூத்துக்குடி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை தொடர்ந்து பெய்து வரக்கூடிய சூழ்நிலையில் விளாத்திகுளம் அருகே உள்ள K. சுந்தரேஸ்வரபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள கண்மாய் ஏற்கனவே முழு கொள்ளளவை எட்டிய நிலையில் தற்போது பெய்து வரும் மழையின் காரணமாக அங்குள்ள கண்மாய் முழுவதுமாக நிரம்பி காணப்படுவதோடு கண்மாய் நீர் சாலைகளில் வெள்ளமாக பெருக்கெடுத்து ஓடுகின்றது. அதோடு K. சுந்தரேஸ்வரபுரம் அருகே உள்ள வில்வமரத்துப்பட்டியில் தற்போது வரை முறையான கால்வாய் வசதி ஏற்படுத்தி தராததால் அங்குள்ள குடியிருப்பு பகுதிகளுக்குள்ளும் புகுந்த கண்மாய் நீர் வீட்டில் உள்ள உடைமைகளை நீரில் மூழ்கச் செய்துள்ளதால் அப்பகுதியின் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டு பெரும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். மேலும் மழைக்காலங்களில் ஒவ்வொரு ஆண்டும் இதே அவல நிலைக்குத்தான் தாங்கள் தள்ளப்படுவதாகவும், கண்மாய் நீரோடு கழிவு நீரும் சேர்ந்து வீடுகளுக்குள் வருவதால் நோய் தொற்று சூழ்நிலை உண்டாவதோடு விஷச்சந்துகளினாலும் பாதிக்கப்பட்டு வருவதாக வேதனை தெரிவித்தனர். மேலும் அருகில் உள்ள பகுதிக்கு பார்வையிட வந்த விளாத்திகுளம் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன் தங்கள் பகுதியை வந்து எட்டி கூட பார்க்கவில்லை என அப்பகுதியைச் சேர்ந்த கிராம மக்கள் ஆதங்கத்தோடு தெரிவித்தனர். ஆகையால் உடனடியாக தங்கள் பகுதிக்கு முறையான கால்வாய் வசதி ஏற்படுத்தி தந்து இதுபோன்ற மழைக்காலங்களில் மழைநீர் வீடுகளுக்குள் புகாமல் இருக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அது மட்டுமின்றி அருகில் உள்ள விவசாய நிலங்களிலும் இந்த கண்மாய் நீர் தேங்கி பயிர்கள் அனைத்தும் மூழ்கும் நிலையில் காணப்படுகின்றது.
சொல்லுங்கள்.
ஊரெல்லாம் சொல்லணுமா?
தூத்துக்குடி மாவட்டம்.
இது வந்து விளாத்திகுளம் வட்டம், வில்வமரத்துப்பட்டி ஊராட்சி. இதுல வந்து வருஷம் வருஷம் இப்படிதான் வருது. பக்கத்து கிராமத்துல இருந்து கம்மா உடஞ்சுச்சுன்னா மழை பெஞ்சாலே அங்க இருந்து அந்த கம்மாயில தண்ணி எட்டின உடனே உடச்சு விட்டுருக்காங்க. உடச்சு விட்ட உடனே என்ன செய்யணும், அந்த தண்ணி இங்கதான் வருது. பகல நாள் நாங்க கொஞ்சம் உஷாராயிரும். நைட் நேரத்துக்கு எங்களால ஒண்ணுமே செய்ய முடிய மாட்டேங்குது.
இங்க வாங்க உள்ள.
வருஷம் வருஷம் அந்த பிரச்சனை இருக்கு. இதுக்கு ஒரு விடியல் வரணும்.
மாற்று பாலம் இருக்கு. அந்த மாற்று பாலம் அமைச்சு தர்றதுக்கு எங்களுக்கு அரசு நடவடிக்கை எடுக்கும்.
ஆமா ஆமா, அரசு நடவடிக்கை எடுக்கணும். மாத்து பாலத்துக்கு இன்னைக்கு பிடிஓட பேசியிருக்கு, என்ன நடவடிக்கை எடுக்காங்கன்னு தெரியல.
இது
வருஷம் வருஷம் மனு கொடுக்கீங்களா? அதுக்கு என்ன சொல்கிறாங்க?
செஞ்சிருவோம் செஞ்சிருவாங்க. அந்த மழை நேரம் வந்து பாக்குறாங்க,
செஞ்சிருவோம் செஞ்சிருவோம்னு சொல்றாங்க,
சரி.
செஞ்சிருவோங்கிறாங்க.
ம்.
அதுக்கு பிறகு கண்டுக்கிற மாட்டேங்கிறாங்க.
நமக்கு MLA வந்து யாரும் பார்க்கல, அது சொல்லிருங்க.
கண்டுக்கிற மாட்டேங்கிறாங்க. இந்த தண்ணி வடிஞ்சாலும் சரி,
ஆமா,
MLA வந்து
மறுபடியும் ஏற்கே பார்க்க மாட்டேங்கிறாரு.
MLA வந்து எட்டி கூட பாக்கல. எங்களை
MLA வந்து இது வரைக்கும் இந்த எவ்வளவு 2 டிப் தண்ணி வந்தது பார்க்கவே இல்லை.
இங்க வந்தாருக்கா, இந்த யாழ் நகருக்கு வந்தாரு.
எங்க இல்ல நமக்கு வந்து பார்க்க வந்தாங்களா?
நமக்கு வந்து பார்த்தது எங்களுக்கு அரசு எந்த உதவியும் பண்ணல.
அங்க வந்தவர் இங்க வரலன்னு சொல்றேன்.
ஆமா, இது இங்க பாரு, இது
அதே மாதிரி இது கட்சியில இருக்கிறவங்களும் எந்த உதவியுமே பண்ணல நாள் வரைக்கும். போன வருஷம் இப்படி இருக்கும்போது ஒரு தொண்டு நிறுவனம், HCL தொண்டு நிறுவனம் தான் வந்து எங்களுக்கு உதவி செஞ்சுச்சு.
எங்களுக்கு வந்து உதவி செஞ்சுச்சு.
மத்த எந்த யாருமே எங்களுக்கு உதவி செய்யல.
தண்ணி இப்பனாலும்
அரசாங்கமும் உதவி செய்யல, கட்சிக்காரங்களும் உதவி செய்யல, எதுவுமே பண்ணல. நாங்கள மக்களா தான் ஸ்டெப் எடுத்து இருக்கோம்.
பக்கத்துலதான் இருக்கு. MLA வந்து பக்கத்துல தான் இருக்கு. எங்களுக்கு வந்து எந்த ஒரு ஹெல்ப்பும் கிடையாது.
தண்ணி குறைஞ்சிருச்சு. காலையில அதிகமான தண்ணி.
இப்ப தண்ணி வந்துச்சு, அங்க இருந்துச்சு தண்ணி. வீட்டுக்குள்ள எல்லாம் தண்ணி ஊத்து ஊறத்தான் செய்யுது. இப்ப கூட நான் உள்ள வீட்டை தொடச்சு விட்டு தான் அங்கிட்ட வந்தேன். தண்ணி ஊத்து ஊறது.
சரி.
காலையில இங்க வந்தார்ல, வந்தவர் எதுக்கு வரல?
அதான் அந்த ஊருக்கு வர்றது, இந்த ஊருக்கு 2 டீமும் வந்திருக்காரு. MLA பக்கத்துல இருந்தும் நம்மளுக்கு எந்த ஒரு ஹெல்ப்பும் கிடையாது.
எங்களுக்கு வந்து மாற்று வழி இருக்கு தண்ணி போறதுக்கு. அந்த மாற்று பாலம் அமைச்சு தரணும்.
எங்களுக்கு மாற்றுப்பாலம் அமைச்சு தரணும் தண்ணி வர்றதுக்கு. இது வருஷம் வருஷம் இதே பிரச்சனைனா எப்படி இருக்கும்? நாங்க உடனே மாடை மாளிகை தான் கட்ட தினக்கூலிக்காரவங்க நாங்கள் மாட மாளிகையெல்லாம் கட்ட முடியுமா?
சின்ன பிள்ளைல வச்சு நைட் நேரத்துல வந்து தூங்க முடியல, அந்நேரம் எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
எங்களால் முடியாத வேலை.
சரிங்க.